அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஒரு மல்லி விவசாயி அவரோட செடியை ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதை நீங்களே பாருங்கள். இப்போ இந்த செடியில் என்னென்னா மொட்டெல்லாம் வந்து காஞ்ச மாதிரி இருக்குது, சில மொட்டு வந்து பிங்க் கலரில் இருக்குது இல்லையா? இது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா மொட்டுப்புழு வந்தால் தான் இந்த மாதிரி ஆகும். அது என்ன பண்ணுன்னா மொட்டுக்குள்ளே இருந்துட்டு இதில் ஃபுல்லாக சாப்பிட்டு ஓட்டையாக்கிடும். போக போக அது வந்து பிங்க் கலரில் மாறி நமக்கு வந்து காஞ்ச மாதிரி அப்பியரன்ஸ் கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து கெமிக்கல்னு போயிட்டோம்னா நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா திருப்பி திருப்பி மருந்து கொடுத்தா மட்டும்தான் கண்ட்ரோல் கிடைக்கும். அதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ருக்சோ பயோடெக்கோட இன்ஃபினிட்டி அல்மைட்டி. இது வந்து ஒரு ஏக்கருக்கே ரெண்டு ரெண்டு கால் கிலோ பேக்கெட் போதுமானது. ஒரு மூணு டோஸ் மட்டுமே கொடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த மொட்டுப்புழுலேருந்து நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அது போக வந்து எல்லா நிறையா பூ வைக்கிறது மொட்டு வரதுக்கும் ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு அந்த மொட்டெல்லாம் நல்லா பெரிய சைஸாக வரதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதில் இருக்க நுண்ணுயிர்கள் வந்து உரமாகவும் செயல்படும், பூச்சி மருந்தாகவும் இருக்கும், நோய் மருந்தாகவும் இருக்கும், டானிக் எஃபெக்ட்டும் அதில் இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு ரெண்டு பிரச்சனையும் நல்லா க்யூர் ஆகிடும். ஸோ எல்லா மல்லி விவசாயிகளுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி நீங்கள் அதிக லாபம் பெறுமாறு கேட்டுக்கிறேன் உங்களை. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஆலோசனை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த கியூஆர் கோடும் இதில் இருக்குது. அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்போ ஆலோசனை வேணும், தீர்வு வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ஃபோட்டோ போட்டாலும் சரி, மெசேஜ் அனுப்பிச்சாலே போதும், நம்ம அதுக்கு வந்து நிரந்தர தீர்வு கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்களுக்கு six three eight three four one seven zero three six என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.